சுவிஸில் சொந்த வீடு வாங்க காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெறும் 5 லட்சத்திலிருந்து புத்தம் புதிய வீடுகள் விற்பனைக்கு. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எங்களிடம் தனியார் வங்கிக் கடன், வீட்டுக் கடன்களை குறைந்த வட்டி வீதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். SMTS Immobilien 40 வருட அனுபவம்.
SMTS Immobilien, Röterswilstraße 43, 8735 St. Gallen-Kappel.
வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜெனீவா பிரான்ஸ் எல்லையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க புதிய ஒப்பந்தம். சூரிச்சில் உள்ள எரிபொருள் நிலையத்தில் தொடர் திருட்டு, இருவர் கைது. பீல் ரயில் நிலையத்தில் இனந்தெரியாத நபர் ஒருவர் தாக்குதல், குற்றவாளிகளை தேடும் போலீசார். சுவிட்சர்லாந்தில் டாட்டூ குத்திக் கொள்பவர்களுக்கு விடுக்கப்பட்ட அபாய எச்சரிக்கை. சுவிஸின் மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியலில் பேர்த்தைமர் மீண்டும் முதலிடம். ஆஸ்திரேலியா கடற்கரையில் குளித்த இளம் சுவிஸ் பெண் சுறாவின் தாக்குதலுக்கு உள்ளாகி பலி. காசா நெருக்கடிக்காக சுவிஸின் புதிய உதவி 23 மில்லியன் பிராங்க் ஒதுக்கீடு.
சுவிஸ் தமிழர்களே, பழுதடைந்த குளியலறை சமையலறையை பார்த்தாலே மனசு வருந்துதா? உங்கள் வீட்டை அதிர்ஷ்டம் தட்டினால் எப்படி இருக்கும்? ஆம், தற்போது மலிவான விலையில் உங்கள் பழுதடைந்த குளியலறை மற்றும் சமையல் அறையை திருத்திக் கொள்ள தமிழர் நிறுவனம் வந்தாச்சு. வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். மாடர்ன் ஹவுஸ்,
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள். ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
தொடர்பென விரிவான செய்திகள். ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கடற்கரையில் நீராடச் சென்ற சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த இளம் பெண்ணொருவர் நேற்று சுறாவின் தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. சுமார் 20 வயது மதிக்கத்தக்க இந்த இளம் பெண்ணின் அதிகாரப்பூர்வ அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதே நேரத்தில் அவருடன் இருந்த இவரது சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த காதலரும் கடுமையாக காயமடைந்து தற்போது மருத்துவமனையில் தீவிர நிலையில் உள்ளார் என கூறப்படுகிறது. இந்த தகவலை முதன் முதலாக சிட்னி மார்னிங் ஹெரால்ட் எனும் உள்ளூர் ஊடகம் வெளியிட்டுள்ளது. உள்ளூர் போலீசார் இதை உறுதிப்படுத்தியும் உள்ளனர். சுவிட்சர்லாந்தின் வெளிவிவகாரத்துறை இந்த சுவிஸ் தம்பதியர் மீது சுறா தாக்குதல் நடந்ததை உறுதிப்படுத்தியுள்ளது. இருவரும் அந்த பகுதிக்கு சுற்றுலா வந்திருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் 350 கிலோமீட்டர் தொலைவில் சிட்னியின் வடக்கே அமைந்துள்ள இந்த தனிமையான அழகிய கடற்கரை சுற்றுலா பயணிகளும் உள்ளூர்வாசிகளும் விரும்பிச் செல்லும் இடமாகும். தாக்குதல் நடைபெறுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு இவர்கள் கோப்ரோ கேமராவில் டால்பின்களை படம் பிடித்துக் கொண்டிருந்ததாக சிட்னி மார்னிங் ஹெரால்ட் ஊடகம் குறிப்பிட்டுள்ளது.
காலை 6:30 மணியளவில் மீட்புக் குழுவுக்கு தகவல் கிடைத்த போது சம்பவ இடத்திலிருந்த சிலர் முதலுதவி செய்ய முயன்றிருந்தனர். குறிப்பாக கடற்கரையில் இருந்த ஒருவர் காயமடைந்த இளைஞரில் காலில் கட்டுக்கட்டி இரத்த ஓட்டத்தை நிறுத்தியதால் அவரின் உயிரை காப்பாற்ற முடிந்ததாக மீட்புக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். இந்த மனிதாபிமான செயலுக்கு அதிகாரிகள் பாராட்டும் தெரிவித்துள்ளனர். சர்ஃப் லைஃப் சேவிங் NSW அமைப்பு இதை மிகவும் துயரமான சம்பவம் என்று குறிப்பிட்டுள்ளது. கண்காணிப்பு இல்லாத கடற்கரைகளில் நீராடும் போது சுறாக்கள் உட்பட பல அபாயங்கள் இருப்பதை மக்கள் உணர்ந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை அவர்கள் நினைவூட்டியுள்ளனர். சுறா தாக்குதலின் பலியடைவது ஆஸ்திரேலியாவில் அரிதாக இல்லை என சமுத்திர உயிரியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். பொதுவாக சுறாக்கள் ஒரே நேரத்தில் ஒருவருக்கு மேற்பட்டவர்களை குறிவைப்பது அரிதானது. ஆனால் வேட்டையாடும் சூழ்நிலையில் இது நிகழ வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் மட்டும் 3 பேர் சுறா தாக்குதலில் உயிரிழந்துள்ளனர். ஆஸ்திரேலியா கடற்கரையில் மனிதர்களுக்கு ஆபத்தான 3 முக்கிய சுறா இனங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது தாக்குதலுக்கு பொறுப்பான சுறா எந்த இனத்தைச் சேர்ந்தது என்பதை கண்டறிவதற்காக ட்ரோன்கள் உட்பட பல முறைகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. சம்பந்தப்பட்ட கடற்கரை பகுதி முழுவதும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் மீண்டும் ஒருமுறை ஆஸ்திரேலியாவின் கடற்கரை பகுதிகளில் ஏற்படும் இயற்கை அபாயங்களை நினைவூட்டியுள்ளது. உலகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் செல்லும் இத்தகைய பிரபலமான கடற்கரையில் பாதுகாப்பு எச்சரிக்கைகளை பின்பற்றுவது உயிர் பாதுகாப்பிற்கான முக்கிய கட்டாயமாகவே நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். காசாவில் தொடரும் மனிதாபிமான நெருக்கடியை சமாளிக்க சுவிட்சர்லாந்து அரசு 23 மில்லியன் பிராங்க் கூடுதலாக வழங்க முடிவு செய்துள்ளது. அமெரிக்கா முன்வைத்த காசா பீஸ் பிளான் முயற்சிக்கு ஆதரவாக இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. 2023 அக்டோபரில் சுவிஸின் மொத்த உதவி ஏற்கனவே 127 மில்லியன் பிராங்கை கடந்துள்ளது. வெளி விவகார அமைச்சர் இக்னோசியா காசிஸ் கூறுகையில், போர் நிறுத்தம் இருந்தாலும் காசாவில் மக்களின் அடிப்படை தேவைகள் இன்னும் பூர்த்தி செய்யப்படாத நிலை தொடர்கின்றது. தண்ணீர், உணவு, மருத்துவ சேவைகளுக்கான அணுகல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த புதிய உதவியில் 17.5 மில்லியன் பிராங்க் அவசர நிவாரணத்துக்காக ஒதுக்கப்படுகிறது. குழந்தைகள் பாதுகாப்பிற்காக மட்டும் 5.5 மில்லியன் பிராங்க் ஒதுக்கப்பட்டுள்ளது. யுனிசெப், WHO மற்றும் சேவ் the children ஆகியவை கல்வி, மருத்துவம், மனநல ஆதரவு போன்ற திட்டங்களின் மூலம் இதனை பயன்படுத்த உள்ளன. ஃபிஃபா நிறுவனத்துடன் இணைந்து 2026ஆம் ஆண்டில் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன பகுதிகளில் 10 சிறு கால்பந்து மைதானங்கள் உருவாக்கும் திட்டத்தையும் சுவிஸ் அரசு ஆதரிக்கிறது. முதற்கட்டமாக மேற்கு கரையில் 2 மைதானங்களுக்கு 1,20,000 பிராங்க் வழங்கப்படுகிறது. மேலும் மனிதாபிமான உதவி மற்றும் ஆயுத நீக்கம் தொடர்பான நிபுணர்களை சுவிட்சர்லாந்து சிவில் மிலிட்டரி கோஆர்டினேஷன் சென்டருக்கு அனுப்பியுள்ளது. காசா பிராந்தியத்தில் நிலையான அமைதி உருவாக்க இந்த நடவடிக்கைகள் முக்கியமானவை என காசிஸ் குறிப்பிட்டுள்ளார். காசா போரால் கடுமையாக பாதிக்கப்பட்ட 13 குழந்தைகள் தற்போது சுவிட்சர்லாந்திற்கு வருவதை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். பாதுகாப்பு காரணங்களினால் அவர்கள் எங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள் என்ற விவரம் இதுவரை வெளியிடப்படவில்லை.
சுவிஸில் நீண்ட காலமாக பேசப்பட்டு வந்த திறமையான பணியாளர்கள் பற்றாக்குறை தொடர்ச்சியாக இரண்டாவது ஆண்டும் குறிப்பிடத்தக்களவில் குறைந்துள்ளதாக அடெகோ தயாரித்துள்ள திறமையாளர் பற்றாக்குறை குறியீடு கடந்த ஆண்டை விட சுமார் 22% தாழ்நிலையை அடைந்துள்ளது. இந்த மாற்றத்திற்கு முக்கிய காரணமாக வேலை வாய்ப்புகள் 8 வீத அளவில் குறைந்திருப்பதையும் வேலை தேடுவோரின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட 17% அதிகரித்திருப்பதையும் நிறுவனத்தின் ஆய்வு விளக்குகிறது. இதனால் பல துறைகளில் பணியாளர்கள் கிடைக்கும் நிலை முன்னேறியுள்ளது. எனினும் அனைத்து துறைகளும் இந்த முன்னேற்றத்தை அனுபவிக்கவில்லை. குறிப்பாக சுகாதாரத்துறையில் திறமையான நிபுணர்களுக்கான தேவை இன்னும் குறைவடையவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிபுணர் மருத்துவர்கள், நர்ஸ்கள், மருந்தாளர்கள் போன்ற உயர் திறமையுள்ள பணியாளர்கள் தொடர்ந்து அதிக தேவை கொண்டவர்களாகவே இருக்கின்றனர். அதேபோல் கட்டுமானம், இயந்திர பொறியியல் மற்றும் மின்னணு பொறியியல் துறைகளில் பணியாளர்களினுடைய தேவை நீடித்து வருகிறது. மாறாக அலுவலக நிர்வாகம், வர்த்தகத்துறை மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் திறமைமிக்க பணியாளர்கள் ஏற்கனவே அதிகமாக இருப்பதாக அடெக்கோ மதிப்பீடு கூறுகிறது. சமீபத்திய ஆய்வுகளின்படி இந்த இரண்டு துறைகளும் செயற்கை நுண்ணறிவின் தாக்கத்திற்கு அதிகமாக உள்ளன என்று அமைப்பு குறிப்பிடுகிறது. சுவிட்சர்லாந்தின் மொழி பிராந்தியங்களை பொறுத்தவரை ஜெர்மன் பேசும் பகுதிகளில் திறமை மிக்க பணியாளர்கள் பற்றாக்குறை மிக அதிகமாக குறைந்துள்ளது. இந்த பகுதியில் 23% குறைவையும் லத்தீன் மொழி பேசும் பகுதிகளில் 17% குறைவையும் பதிவு செய்துள்ளன. இது 2019 நிலைக்கு நெருக்கமாக உள்ளதாக தரவுகள் குறிப்பிடுகின்றன. பொருளாதாரத்துறைக்கான சுவிஸ் அரசு பல்வேறு மாற்றங்களை மேற்கொண்டுள்ள நிலையில் வேலை சந்தையில் உருவாகும் இந்த மாற்றங்கள் எதிர்கால தொழில் நடைமுறைகளுக்கு முக்கியமான விடயமாக அமைந்துள்ளன. சுவிட்சர்லாந்தில் ஆண்டுதோறும் வெளியிடப்படும் 300 பணக்காரர்கள் பட்டியலில் லக்ஸரி பிராண்டான சேனல் நிறுவனத்தை சொந்தமாக கொண்ட வேர்தைமர் குடும்பம் தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைத்துள்ளது. தமீடியா குழுமத்தின் பிலான் இதழ் வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள தரவரிசைப்படி சேனல் பேசன் மற்றும் பர்ஃபியூம் நிறுவனத்தை தனது சகோதரர் ஆலனுடன் இணைந்து நடத்தும் ஜெராட் வேர்தைமரின் செல்வம் 33 தொடக்கம் 34 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. பட்டியலின் உச்சியிலுள்ள பலரின் செல்வத்தில் இந்த ஆண்டு ஏற்றத்தாழ்வுகள் இருந்ததாக பிலான் குறிப்பிடுகிறது. இந்த போட்டியில் வேர்தைமர் குடும்பத்தின் முதலிடம் இப்போது சற்றே ஆபத்தில் உள்ளது என இதழ் தற்போது எழுதியுள்ளது. இரண்டாவது இடத்தில் இருப்பது பாசல் நகரில் தலைமையகத்தை கொண்டுள்ள மருந்து துறையின் மாபெரும் நிறுவனமான ரோச் நிறுவனத்தை கட்டுப்படுத்தும் ஹோப்மான் குடும்பமாகும். இவர்களின் செல்வம் கடந்த ஆண்டில் 30 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளில் இருந்து இந்த ஆண்டு 31 பில்லியனாக உயர்ந்துள்ளது. மூன்றாவது இடத்தில் இந்த ஆண்டு புதிதாக இணைந்தவர் இத்தாலிய தொழிலதிபர் ஆண்ட்ரியா பின்யடாரோ எனப்படுபவர் ஆவார். 25 ஆண்டுகளாக லண்டனில் இருந்து செயல்படும் லோன் குரூப் என்ற பினான்ஸ் தொழில்நுட்ப நிறுவனத்தின் நிறுவனர் அவரே. இவரின் செல்வம் 27 தொடக்கம் 28 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் என கணக்கிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் செல்வந்தர் பட்டியல் ஒவ்வொரு ஆண்டும் பொருளாதார மாற்றங்களையும் உலக சந்தை நிலவரத்தையும் பிரதிபலிக்கும் வகையில் மாறிக்கொண்டே வருகிறது. இந்த ஆண்டு வேர்தைமர், ஹொப்மான் மற்றும் பின்யடாரோ ஆகியோரின் முன்னிலை சுவிஸின் தொழில்துறை, ஃபேஷன் மற்றும் நிதித்துறைகளின் சக்தி நிலையை வெளிக்காட்டும் வகையில் அமைந்துள்ளது.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance. இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
சுவிஸ் அறிவியலாளர்கள் நடத்திய புதிய ஆய்வு டாட்டூ my உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் நீண்டகால மாற்றங்களை ஏற்படுத்தி தடுப்பூசிகளுக்கு உடல் அளிக்கும் எதிர்வினையை பலவீனப்படுத்தலாம் என்பதை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த ஆய்வு எலிகளை பயன்படுத்தி செய்யப்பட்டது என்றாலும் அதன் முடிவுகள் மனிதர்களுக்கு பொருந்தக்கூடும் என ஆராய்ச்சியாளர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். USI பல்கலைக்கழகத்தின் தலைமையிலான குழு ஒன்று சுமார் 40 எலிகளின் கால்களில் கருப்பு, சிவப்பு மற்றும் பச்சை நிறங்களில் டாட்டூக்களை குத்தியது. பின்னர் மை உடலில் எவ்வாறு பயணிக்கிறது என்பதையும் சிறப்பு நுண்ணோக்கிகளின் உதவியுடன் ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வு PNAS என்ற சர்வதேச அறிவியல் இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. டாட்டூ செய்யப்பட்ட சில மணி நேரங்களுக்குள் மை எலிகளின் லிம்ப் வழியாக வேகமாக நகர்ந்து லிம் கணுத்துகளில் அதிக அளவு சேர்வது கண்டறியப்பட்டது. அங்கு நோய் எதிர்ப்பு மண்டலத்தில் முக்கியமாக செயற்படும் மைக்ரோபேஜ் செல்கள் மையை உறிஞ்சுகின்றன. ஆனால் இந்த செல்களுக்கு மையை உடைக்க முடியாததினால் அது லிம் கணுத்துகளில் சிக்கி தொடர்ச்சியாக அழற்சியை உருவாக்குகிறது. இது முதலில் 2 நாட்கள் நீடிக்கும் கூர்த்தன்மையுடைய அழற்சியினையும் அதன் பின்னர் பல ஆண்டுகள் நீடிக்கக்கூடிய நீண்டகால அழற்சியினையும் ஏற்படுத்தும். இந்த நிலை நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் திறனை மெதுவாக குறைக்கிறது என ஆய்வு தெரிவிக்கிறது. மிகவும் கவனிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால் டாட்டூ my தடுப்பூசிகளின் பலனை பாதிக்கக்கூடும் என்பதுதான். இதன் மூலம் டாட்டூ மையின் நீண்டகால பசை உணர்தலை காரணமாக நோய் எதிர்ப்பு செல்களில் செயற்பாடு குறைகிறது என்பதே ஆய்வாளர்களின் முடிவாக இருக்கிறது. முடிவுகள் மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடியவை. ஆனால் டாட்டூ உடல் பாதுகாப்பு மண்டலத்தில் ஏற்படுத்தும் உண்மையான நீண்டகால விளைவுகள் இன்னும் முழுமையாக புரியப்படவில்லை. எனவே மேலும் விரிவு கொண்ட மருத்துவ ஆய்வுகள் அவசியம் என சொல்லப்படுகிறது. இந்த கண்டுபிடிப்புகள் டாட்டூ செய்வோர் மற்றும் டாட்டூ கலை உலகிற்கே புதிய விவாதங்களை தூண்டும் வகையில் முக்கியத்துவம் பெற்று வருகின்றன. நவம்பர் 26 புதன்கிழமையன்று பீல் ரயில் நிலையத்தில் ஒரு ஆண் மர்ம நபரினால் தாக்கப்பட்டு காயமடைந்துள்ளார். தாக்குதலின் பின்னர் குற்றவாளி கால்நடையாக தப்பிச் சென்றதினால் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட தகவல்களை வழங்கக்கூடிய சாட்சிகளை போலீசார் தேடி வருகின்றனர். இரவு சுமார் 11 மணியளவில் பீல் நோக்கிச் சென்ற 3 அல்லது 4ஆம் எண் பேருந்தில் பயணம் செய்திருந்த இந்த நபர் தன்னை அறியாத ஒரு இளைஞரால் அவனுடன் இருந்த இளம் பெண் ஒருவருடன் பேச்சுக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பேருந்தில் இறங்கிய பின் பாதிக்கப்பட்ட நபர் ரயில் நிலையத்துக்குள் சென்றபோது இரவு 10:55 மணியளவில் 5வது தடம் இருக்கும் பிளாட்பாரத்தில் அந்த மர்ம நபர் திடீரென அவரை பல முறை முகத்தில் தாக்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனிதர் தரையில் விழுந்தபோது தாக்குதல் நீடித்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த துயரச் சம்பவத்தில் அவர் ரயில் தடங்களில் விழுந்தாலும் பின்னர் தனியாக மீண்டு பிளாட்பாரத்திற்கு சென்றுள்ளார். குற்றவாளியும் அவருடன் இருந்த இளம் பெண்ணும் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். காயமடைந்த நபருக்கு அங்கிருந்த ஒருவர் முதற்கட்ட உதவிகளை வழங்கி பின்னர் அம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். குற்றவாளியின் விவரமாக சுமார் 180 சென்டிமீட்டர் உயரமும் சுமார் 25 வயது மதிக்கத்தக்க ஒல்லியான உடலமைப்பை கொண்டவராகவும் அறியப்படுகிறது. வெளிர் நிறச்சரமும் மேல் பக்கத்தில் நீண்டதும் பக்கங்களில் குறுகியதுமான கருப்பு முடி உடையவராக பிரெஞ்சு மொழியில் பேசியவர் எனவும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தினை நேரில் கண்டவர்கள் அல்லது தொடர்புடைய தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் உடனடியாக பேர்ன் கண்டோன் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் எம்ராக்கில் உள்ள எரிபொருள் நிலைய கடையை கடந்த வியாழக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை இரு தனிநபர்கள் கொள்ளையடித்துள்ளனர். இந்த சம்பவங்களுக்கு பின்னர் செவ்வாயன்று ஜூரிக் கண்டோன் போலீசார் மற்றும் பாசல் லாண்ட்ஷாப்ட் போலீசாரினுடைய கூட்டுப்பணியில் இரு சந்தேக நபர்களை பியர்பெல்டனில் கைது செய்ய முடிந்தது. வியாழக்கிழமை இரவு ஆயுதம் ஏந்திய இரண்டு நபர்கள் எம்ராக்கில் உள்ள எரிபொருள் நிலைய கடையில் நுழைந்து அங்கே இருந்த பெண்ணை அச்சுறுத்தியுள்ளனர். அவர்கள் காசேட்டிலிருந்து சுமார் 1000 பிராங்க் பணத்தை பெற்றுக்கொண்டு தெரியாத திசையில் தப்பிச் சென்றுள்ளனர். திங்கள் இரவு ஒரே இடத்தை மீண்டும் ஒரே நபர் தாக்கிய போது அவர் ஆயுதத்துடன் விற்பனையாளர் பெண்ணை அச்சுறுத்தி பணம் கோரியுள்ளார். அதன்போது கடைக்காரர் ஒருவரும் உதவிக்கு வந்தபோது ஏற்பட்ட சண்டையில் குற்றவாளி பணம் எதுவும் எடுக்க முடியாமல் தப்பித்துச் சென்றுள்ளார். ஜூரிச் கண்டோன் போலீஸ் மற்றும் ஜூரிச் குற்றவியல் ஆய்வுக்குழு சம்பவ இடங்களில் சாட்சியங்களை சேகரித்து விரிவான விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர். இந்த விசாரணையின் முடிவில் சந்தேக நபர்கள் பியர்ஸ்பெல்டனில் ஒரு வீட்டில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அங்கு போலீஸ் மற்றும் பாசல் லண்ட்ஷாப்ட் போலீசார் இணைந்து இருவரையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் 20 மற்றும் 26 வயது மதிக்கத்தக்க ஸ்பானியர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவா பிரான்ஸ் எல்லையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக இரண்டு தரப்பினருக்கும் இடையே புதிய ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. பிரான்சுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையில் எல்லை தாண்டி பயணிக்கும் வாகனங்களால் ஏற்படும் கடும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக தினமும் ஜெனீவாவில் மட்டுமே 5.5 மணி நேரம் வரை தாமதம் ஏற்படுகிறது. ஆகவே இந்த போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் இரு தரப்பினருக்கும் 182 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் செலவில் திட்டங்களை முன்வைத்துள்ளன.
இதற்கான ஒப்பந்தத்தில் இருதரப்பு அதிகாரிகளும் கையெழுத்திட்டுள்ளனர். சொந்த வாகனங்களில் வருவோர் குறிப்பிட்ட இடங்களில் வாகனங்களை நிறுத்திவிட்டு பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதற்கான வசதிகள், அதிக எண்ணிக்கையிலான மக்களை ஏற்றிச் செல்லும் வகையிலான பேருந்துகள், டிராம்கள், குறிப்பிட்ட வாகனங்களுக்கு குறிப்பிட்ட பாதைகள் என பல விடயங்கள் இந்த திட்டத்தில் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரை இத்தகைய திட்டங்களை நிறைவேற்ற பிரேரணைகள் முன்வைக்கப்பட வேண்டும் என்பதால் 2026ஆம் ஆண்டின் இறுதி அல்லது 2027ஆம் ஆண்டின் துவக்கத்தில் இந்த திட்டங்கள் தொடக்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிஸ் நாட்டின் பொருளாதாரம் மூன்றாவது காலாண்டில் 0.5% வீழ்ச்சியடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டின் மூன்றாவது காலாண்டில் சுவிஸ் நாட்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 0.5% வீழ்ச்சியடைந்திருப்பதாக வெள்ளிக்கிழமை சுவிஸ் பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முந்தைய 3 மாதங்களுடன் ஒப்பிடுகையில் இந்த வீழ்ச்சியானது ஏற்பட்டிருப்பதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் தொழில்துறையின் வீழ்ச்சியே இந்த சரிவுக்கான முக்கிய காரணமாக செக்கோ அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக ரசாயனம் மற்றும் மருத்துவத்துறையில் ஏற்பட்ட மந்த நிலையே தொழில்துறையில் ஏற்பட்ட சரிவுக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. நாட்டின் உற்பத்தி துறை காலாண்டின் அடிப்படையில் 3% வீழ்ச்சி அடைந்துள்ளது. கட்டுமானத்துறை 0.6% சரிவை கண்டுள்ளது. அதே சமயம் தொழில்துறையில் ஏற்பட்ட சரிவை ஈடு செய்யும் விதமாக நாட்டின் சேவைத்துறை வளர்ச்சி அடைந்துள்ளது. உதாரணமாக நாட்டின் வர்த்தகத்துறை 1.6% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். இதுபோன்ற செய்திகளை தினமும் அறிந்து கொள்ள எங்களுடைய swisstamiltv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.